அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நமக்கு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த வளர்பிறை சஷ்டி. சனிக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நாளில் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நிவர்த்தியாக முருகப்பெருமானை நாளை இந்த ஒரு வழிபாடு மட்டும் செஞ்சு பாருங்களேன். நிச்சயமாக இந்த நான்கு வரி மந்திரமானது நமக்கு நாலு கோடி பிரச்சனைகள் இருந்தால் கூட கண்டிப்பாக நிவர்த்தி ஆகுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. இதுவரைக்கும் இந்த மந்திரத்தை சொல்லாதவங்க கூட நாளை வளர்பிறை சஷ்டியில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தினமும் சொல்ல ஆரம்பித்து பாருங்கள். நிச்சயமாக நல்லதொரு விடிவு காலம், நல்ல எல்லா வகையிலும் முன்னேற்றங்கள் நிச்சயமாக இருக்குங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு மந்திரப்பதிவு தான் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோங்க. பதிவுகளை போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். வேலுண்டு வினை இல்லை அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்குங்க. ஏன்னா நமக்கு வாழ்க்கையில் வந்து நம்முடைய வீ வீட்டில் வந்து யார் ஒருத்தங்க வேல் வழிபாடு செய்ய தொடங்குறோமோ கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து எப்படிப்பட்ட கெட்ட வினைகளும் துன்பங்களும் நமக்கு நெருங்காது, அணுகாதுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. முருகப்பெருமானை யார் வழிபடுறோமோ கண்டிப்பாக எல்லாருமே வேல் வழிபாடு பண்ணுவாங்க. அப்படி எங்ககிட்ட வேல் இல்லைம்மா அப்படிங்கிறவங்க கூட சாக்ஷாத் முருகப்பெருமானோடுக்கு ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றி வச்சுட்டு இந்த நான்கு வரி மந்திரத்தை நம்ம சொல்ல ஆரம்பித்தாலே போதும். பொதுவாகவே முருகப்பெருமானுக்கு உரிய சஷ்டி, கிருத்திகை, விசாகம் நட்சத்திரம் அப்படி எந்த நாட்களாக இருந்தாலும் சரி, இல்லை டெய்லி நாங்கள் எங்கள் வீட்டில் தீபம் ஏற்றுவோம், முருகனை வழிபடுவோம் அப்படிங்கிறவங்க கூட ஒரே ஒரு தீபம் மட்டும் ஏற்றி உங்களுடைய வாழ்க்கையில் இந்த நான்கு வரி மந்திரத்தை மட்டும் சொல்ல ஆரம்பிச்சு பாருங்க. ஏன்னா இந்த நான்கு வரி மந்திரமானது நமக்கு நாலாயிரம் நானூறு கோடி எவ்வளவு பிரச்சனைகள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட கர்மாக்களும் நீங்கும். கர்ம வினைகளில் அதை தீர தீர நம்முடைய வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றா நடக்க ஆரம்பிக்கும். அதுதான் இந்த நான்கு வரி மந்திரத்துடைய மேஜிக்கு. ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் நிறைய பேருக்கு வந்து ஒரு மாதிரி கஷ்டங்கள், முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுறவங்க எல்லாருக்குமே தெரியும், தொடர்ந்து ஏதாவது ஒரு கஷ்டங்கள் வந்துகிட்டே இருக்கும், வழிபாடுகள் செய்ய முடியாது. நம்ம அதுக்கு டக்குன்னு நம்ம வந்து அசந்துடக்கூடாது. என்னடா இப்படி கஷ்டத்தை கொடுக்குறாரே சாமி அப்படின்னு நினச்சி நீங்கள் மனசு மட்டும் தளரவே கூடாதுங்க. நல்ல முருகப்பெருமானை கெட்டியாக பிடிச்சி எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு விடாமல் நம்ம அந்த முருகனுடைய வழிபாடுகள் நீங்கள் செய்ய செய்ய நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க போகிறீங்கன்னு அர்த்தம். இதுதான் முருகன் வழிபாட்டுக்குடைய சூக்ஷ்மமான ஒரு விஷயமே. நிறைய பேர் இது மாதிரியான கஷ்டங்கள் இல்லை தடைகள்லாம் வந்தால் டக்கு நிப்பாட்டிடுவாங்க. ஆனால் அந்த ஒரு தவறை மட்டும் செய்யாதீங்க. நமக்கு கடவுள் இது எல்லாமே நம்முடைய கர்ம வினையின் பலனாக தான் நம்ம ஒவ்வொரு விஷயங்கள் அனுபவிச்சுட்ருக்கோம். அப்படி நம்ம சில விஷயங்கள் செய்ய ஆரம்பிக்கிறப்ப முருகனுடைய வழிபாடுகள் பண்ணுறப்ப அந்த கர்மாக்கள் தடுக்குமாம். அப்படி கர்மாக்கள் வந்து தடுக்கிறதுனால நம்ம என்ன பண்ணிடுவோம், பயந்துட்டு ஐயோ இது என்னப்பா இப்படி பயங்கர டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னு நிப்பாட்டிடுவோம். இதுதான் அதுக்கப்புறமேட்டு திருப்பி நமக்கு கர்மாக்கள் திருப்பி தொடர ஆரம்பிச்சிடும். அதனால் நீங்கள் எவ்வளவோ தொல்லைகள் எவ்வளோ இடரோ இடையூறுகள் நமக்கு வந்தாலுமே நீங்கள் நிப்பாட்டாமல் முருகனுடைய வழிபாடுகளை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் பண்ண ஆரம்பிங்க. நிச்சயமாக முருகப்பெருமான் நம்முடைய வாழ்க்கையில் இருகரம் கொண்டு மேலே தூக்கி நம்மளோட ரொம்ப ஒரு முன்னேற்றத்துக்கு, நம்முடைய குடும்பம் சந்தோஷமாக இருப்பதற்கு கண்டிப்பாக முருக வழிபாடுகள் நிச்சயம் துணை புரியுங்க. அப்படி நீங்கள் நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த வளர்பிறை சஷ்டி நாள், இதுவரைக்கும் நாங்கள் இந்த பதிவுகள் இந்த மந்திரத்தை நாங்கள் சொன்னதே இல்லைம்மா, இல்லை ஏற்கனவே எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறவங்க கூட நாளைய தினம் இந்த நான்கு வரி மந்திரத்தை மட்டும் படிங்க. அப்படிப்பட்ட அற்புதமான மந்திரம் வேல்மாறல் மகா மந்திரம். இதில் வரக்கூடிய அற்புதமான நான்கு வரிகள் தாங்க. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தம் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலை. இந்த நான்கு வரிகள் நம்ம பாராயணம் பண்ணாலே போதும், நமக்கு நிச்சயமாக வேல்மாறல் படித்ததுடைய நமக்கு முழு அனுகிரகமும் முருகப்பெருமானுடைய ஆசையும் கண்டிப்பாக நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். இது நாளைய தினம், இதுவரைக்கும் நாங்கள் எங்கள் பூஜையில் படிக்கலை அப்படிங்கிறவங்க கூட இந்த நான்கு வரிகளை மட்டும் நாளைய தினம் நமக்கு சஷ்டி நாள் அன்னைக்கு நீங்கள் தொடங்கி பாருங்கள். டெய்லி இந்த நான்கு வரிகளை மட்டும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பாராயணம் செய்ய ஆரம்பிங்க. எதை நினச்சி நீங்கள் வேண்டுதல் பண்ணுறீங்களோ, ஏன்னா நமக்கு வந்து இப்போ இருக்க காலகட்டத்துக்கு வேல்மாறல் ஃபுல்லாக உட்காந்து படிப்பதற்கோ கந்தசஷ்டி கவசம் படிப்பதற்கோ நிறைய பேருக்கு நேரம் இல்லை. ஏன்னா நமக்கு வந்து ஆஃபீஸு போகிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க, குடும்ப சூழல் அப்படி பண்ண முடியாது. அப்படிப்பட்டவங்க கூட நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகணும், பிரச்சனைகள் தீரணும், வேண்டுதல்கள் நடக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க முருகனை ஆத்மார்த்தமாக வேண்டி எப்படிப்பட்ட வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக மனசில் வேண்டி இந்த வேல்மாறலை நாளைய தினம் நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. இது படிக்க தொடங்கின அதுக்கப்புறமேட்டு உங்களுடைய நமக்குள்ளே ஏற்படுகின்ற ஒரு மாற்றங்கள், நம்ம வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் எல்லாமே நீங்களே உணர ஆரம்பிப்பீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக முருகப்பெருமான் வந்து நமக்குள்ளே வரக்கூடிய அந்த ஒரு சக்தி, க அதை வந்து சக்தியை தரக்கூடிய அற்புதமான பாடல் வரிகள் நமக்கே அது ஃபீல் ஆக ஆரம்பிக்கும். முருகனுடைய பிளெஸ்ஸிங்ஸ் நமக்கு எந்த இடத்துல போனாலுமே உங்களுக்கு அந்த முருகன் நம்ம கூடவே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். நமக்கு வந்து யாமிருக்க பயமேங்கிற வார்த்தைகள் தெரியும். இது முருக பக்தர்கள் நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருப்பாங்க. எங்கிட்ட திரும்பினாலுமே வந்து முருகனுடைய அந்த வேல் இருக்கும், இல்லாட்டி கார்த்திகேங்கிற பேர் இருக்கும். அப்படி எல்லா பக்கமும் முருகனுக்கு லிங்காகவே இருக்கக்கூடிய அந்த ஏதாச்சும் ஒன்று வந்து நம்ம கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்கும். இதுதான் முருகப்பெருமானுடைய ஒரு அற்புதம். ஏன்னா கடவுள் எப்பயுமே நேரில் வர மாட்டார். ஏதாவது ஒரு ரூபத்தில் கடவுள் வந்து நான் இருக்கேன் அப்படிங்கிறத நமக்கு இன்டைரக்டாக சொல்லிக்கிட்டே இருப்பார். அதனால் இது மாதிரியான நல்ல நல்ல ஒரு விஷயங்கள், நல்ல ஒரு அற்புதமான நான்கு வரிகள் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நாளையிலேருந்து தொடங்க ஆரம்பிச்சு பாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு விடிவு கால முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்குங்க. உங்கள் வேண்டுதல்கள் எல்லாமே பலிதமாகும். முருகனை நம்பியோர் கண்டிப்பாக வந்து நம்ம தோற்று போனதாக சரித்திரமே கிடையாது. வாழ்க்கையில் என்றைக்குமே முருக வழிபாடு பண்ணவங்களுக்கு வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். அதனால் நிச்சயமாக நம்பி இந்த நான்கு வரிகள் மட்டும் நீங்கள் சொல்ல ஆரம்பிங்க, நல்லதே நடக்கும். யாருக்கெல்லாம் முருகப்பெருமானை பிடிக்குமோ கண்டிப்பாக நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் சரவணபவாய நமக அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை நீங்கள் பதிவிடுங்க. கண்டிப்பாக அதை பார்க்குறவங்களுக்கும் மற்றவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு உந்துதலாக தூண்டுகோலாக இருக்குங்க. இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.